இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களே ஒரு தமிழ்நாடு Soldier இறந்துட்டாங்கன்னா எப்படி அவங்களுக்கு கௌரவம் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா not good. இங்க கடைசியில் எந்த பொலிட்டிக்கல் டிபேட்ல நீங்க பார்டரை பத்தி, பாகிஸ்தானை பத்தி, சைனாவை பத்தி எந்த பொலிட்டிக்கல் லீடர் நீங்க பேசி நீங்க பார்த்து ஆர்மிக்கு நீங்க போனீங்க அப்படின்னு போனாவே ஏதோ நீங்க வந்து ஒரு வெளியே உங்களை தள்ளி விட்டுட்டோம், you don't belong to the normal crowd அப்படிங்கிறது அரசினுடைய நடவடிக்கை.
Okay,
அப்படி தான் பல ஆண்டு காலமாக தமிழகத்தில் நம்ம சிப்பாய் நண்பர்கள் போகணும். அக்னிபத்துக்கே பாருங்க, தமிழ்நாடு அரசு ஜீரோ கான்ட்ரிபியூஷன். வேற வேற மாநிலங்கள்ல அரசுகள் வந்து ட்ரைனிங் கேம்ப் நடத்துறாங்க. ஒரு நார்த் இந்தியன் ஸ்டேட்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், மூணு லட்சம் பேர் வருவாங்க. அரசு சிஎம் அங்கே பர்சனலாக இருப்பாங்க. ஐம்பது லட்சத்துல இருந்து ஒரு கோடி வரை அவர்களுக்கு வந்து தொகை. இதெல்லாம் காமன் அங்கே இருக்கும். ஸோ அங்கே ஒரு கல்ச்சரை பிரீட் ஆயிடுச்சு. தமிழ்நாட்டில் அந்த கல்ச்சர் அன்பார்ச்சுனேட் இல்லை, ஆட்சியாளர் அதை பற்றி பேசுறது இல்லை. ஆக்சுவலாக பார்த்தா ஒரு ஆறு ஏழு மாவட்டங்கள் தான் தமிழ்நாட்டிலிருந்து ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்க்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க.
தமிழ்நாட்டிலிருந்து இந்த முப்படைகளையும் சேருபவர்களுடைய எண்ணிக்கை ரொம்ப குறைவா இருக்குது அப்படின்னு நீங்க சொன்னதுக்கு காரணம், கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக அறுபது ஆண்டுகளாக இருக்கக்கூடிய இந்த திராவிட அரசியல் தேசிய சிந்தனையை இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில நீர்த்து போக வச்சிருச்சு, அல்லது இந்த தேசியம்ங்கிற ஒரு விஷயத்து மேல தேச பாதுகாப்புங்கிறத பத்தின ஒரு கேலி பொருளா அதை இங்க சித்தரிச்சுட்டாங்க, அல்லது அதை பற்றின ஒரு பெரிய அக்கறை இல்லாத ஒரு இளைஞர்களை இளைஞர் கூட்டத்தை சமுதாயத்தை உருவாக்கிட்டாங்கன்னு எடுத்துக்கலாமா? அப்படி ஒரு இன்டர்பிரேஷன்.
சரி, இப்போ அமெரிக்காவில் வந்து ஒரு பிரசிடென்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரௌடாக சொல்லுவார், வித் லாட் ஆஃப் ப்ரைட், நான் வந்து ஆர்மியில் வேலை செஞ்சேன், it's a pride. யூஎஸ்ல ஒரு செனட்டரோ ஒரு காங்கிரஸ்மேனோ ஒரு பிரசிடென்ட்டோ எலெக்ட் பண்ணும் பொழுது அவங்க ஆர்மியில் சர்வீஸ் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறது ஒரு ப்ரைடு. அது பேரக் ஒபாமாட்ட அது ஒரு குற்றமாகவே ஜான் மெக்கென் வைத்தார். ஜான் மெக்கென் வந்து வியட்நாம் வாரில் அவரை பிடிச்சி அவரை சிறையில் துன்புறுத்தி பல ஆண்டு காலம் சிறையிலிருந்து மெக்கென் வெளியே வர்றார். மெக்கென் ஒபாமாவோட when they run for a presidential election, அப்போ இது ஒரு குற்றமாக வச்சாங்க. இந்த மாதிரி ஒபாமாக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. ஒபாமா சொல்லி, நான் ஒரு சிவிக் லீடர், நான் வந்து அடித்தட்டு மக்களுக்காக சிக்காகோவில் நான் வேலை செஞ்சேன், நானும் நாட்டுக்கு வேலை செஞ்சிருக்கேன், நான் ஒரு ஆர்குமெண்ட். இப்போ இந்தியாவில் வந்து ரொம்ப அன்ஃபார்ச்சுனேட், ஒரு திரும்ப யூஎஸ் எக்ஸாம்பிளே கொடுக்குறாங்க. ஒரு ஈராக் வார் அனுப்புகிறாங்கன்னா அப்போ கையெழுத்து போட்ட நூறு செனட்டரில் கிட்டத்தட்ட பதினஞ்சு பதினாறு செனட்டர்களுடைய குழந்தைகள் அமெரிக்கன் மிலிட்ரியில் வார் ஃப்ரண்ட்ல இருந்தாங்க. அதையெல்லாம் எடுத்து தான் அந்த செனட்டர்ஸ் நூறு பேர் ஒரு டெசிஷன் எடுக்கிறாங்க, நம்ம ஈராவோட ஈராக்கோட வாருக்கு போகணுமா போகக்கூடாதா. இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சார் இத்தனை பொலிட்டிக்கல் கட்சி இருக்கு. I'm just ஒரு ஆர்குமெண்ட்டாக சொல்கிறேன். அவங்க குடும்பத்தில் யாராச்சும் ஒருத்தவங்க ஆர்மி பக்கம் போலீஸ் பக்கம் எட்டி பார்த்துருக்காங்களா ஒரு செக்யூரிட்டியை பற்றி? இவ்வளோ பேர் இருக்காங்க, ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக இருக்காங்க. And people talk about security, people talk about other things. அவங்க எடுக்கிற முடிவுனால யாரோ ஒருத்தர் இழப்பாங்கங்கிற முடிவு தமிழ்நாடு அரசியல்வாதிகள் இல்லை. ஆக்சுவலாக பார்த்தா ஒரு ஆறு ஏழு மாவட்டங்கள் தான் தமிழ்நாட்டிலிருந்து ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்க்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க சோல்ஜர்ஸ் இங்கிருந்து. அது ஒரு கல்ச்சராக போகிறாங்க. திருவண்ணாமலை, சிவகங்கை, வேறு வேறு பகுதிகள், வெள்ளூர், ஒரு க கல்ச்சராக திரும்ப திரும்ப அங்கிருந்து போகிறாங்க.
இதற்கு மிக முக்கிய காரணம், இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களே ஒரு தமிழ்நாடு Soldier இறந்துட்டாங்கன்னா எப்படி அவங்களுக்கு கௌரவம் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா not good. ஒரு நார்த் இந்தியன் ஸ்டேட்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், மூணு லட்சம் பேர் வருவாங்க. அரசு சிஎம் அங்கே பர்சனலாக இருப்பாங்க. ஐம்பது லட்சத்திலிருந்து ஒரு கோடி வரை அவர்களுக்கு வந்து தொகை, இதெல்லாம் காமன் அங்கே இருக்கும். ஸோ அங்கே ஒரு கல்ச்சரே ப்ரீட் ஆயிடுச்சு. தமிழ்நாட்டில் அந்த கல்ச்சர் அன்ஃபார்ச்சுனேட் இல்லை, ஆட்சியாளர் அதை பற்றி பேசுறதில்ல. இங்கே கடைசியில் எந்த பொலிட்டிக்கல் டிபேட்டில் நீங்கள் பார்டரை பற்றி, பாகிஸ்தானை பற்றி, சைனாவை பற்றி எந்த பொலிட்டிக்கல் லீடர் இங்கே பேசி நீங்கள் பார்த்தீங்க? So one the culture itself is degrade. Nationalism, serving an army is a honour, serving police is an ஹானர்லாம் இங்கே கிடையாதுங்க. இது பெருசாக பேசுறது இல்லை. ரெண்டாவது, அதை விட மிக முக்கியமானது, நான் பார்த்ததில் பார்த்தீங்கன்னா, ஆர்மிக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னு போனாவே ஏதோ நீங்கள் வந்து ஒரு வெளியே உங்களை தள்ளி விட்டுட்டோம், you don't belong to the normal crowd அப்படிங்கிறது தான் அரசினுடைய நடவடிக்கை.
Okay.
அப்படி தான் பல ஆண்டு காலமாக தமிழகத்தில் இருக்கு. இதெல்லாம் மாற்றணுங்க. We have to change. At least short service கமிஷனுக்கு officers போகணும், நம்ம சிப்பாய் நண்பர்கள் போகணும். அக்னிபத்துக்கே பாருங்க, தமிழ்நாடு அரசு ஜீரோ கான்ட்ரிபியூஷன். வேற வேற மாநிலங்களில் அரசுகள் வந்து ட்ரைனிங் கேம்ப் நடத்துறாங்க, ஃபெசிலிட்டேட் பண்றாங்க. தமிழ்நாட்டில் எதுவுமே இல்லை. நீங்க சொன்ன மாதிரி பல காரணங்கள் இருக்கு. ஒன்று வந்து தேசியம் அப்படிங்கிற வார்த்தையை வந்து உங்களுக்கு ஒரு தவறான வார்த்தை எத்தனை நாளா இருக்கு. அதெல்லாம் மாறுங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.